Hello everyone, welcome to Nisha vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இட்லி பொடி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். இந்த கடலைப்பருப்பை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வெறும் கடாயில் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த கலர் ஓகே, ஓகேவா? இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எந்த கப்பில் நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து பருப்பு. அதை வந்து எதுக்காக எண்ணெய் ஊற்றி வறுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வறுத்து வரும், நல்ல கலரு நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் உளுத்தம் பருப்பில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். இந்த மாதிரி அடி பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம எடுத்து வச்சிடலாம். அதையும் அந்த தே தட்டில் மாற்றிட்டு இப்போ நம்ம அதே கடாயில் திருப்பி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா உங்களோட காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அந்த காரத்துக்கு தகுந்த மிளகாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக பூண்டு. பூண்டு எதுக்காகனா நம்ம கடலைப்பருப்பு வந்து வாயுவில், ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த க நல்ல பூண்டு உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு நல்லா வறுத்தோடனே ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வறுத்து நல்லா வறுத்த பிறகு நீங்கள் அதில் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு சைடில் வச்சுட்டு வெள்ளை எள்ளு வந்து இந்த டிஷ்க்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம அது கொஞ்சம் படபடன்னு பொரிக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வறுக்க வேண்டிய ஐட்டம் எல்லாமே ஓவர். இப்போ நீங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த இதை வந்து நீங்கள் எப்படி அரைக்கணும் பார்த்தீங்கன்னா கொரகொரப்பாலாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கணும். ஏன்னா அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட இட்லி பொடி, சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு ஆம்லேட் மேலே போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்போ ஒரு தாம்பாள தட்டில் இதை மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் சூடாகும். நம்ம அரைக்கிறப்போ நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம நிஷா விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.